வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம 1 லிட்டர் அளவுக்கு நேச்சுரல் ஃப்ளோர் கிளீனர் பண்ண போகிறோம். இதுக்கு நம்ம எடுத்துருக்கிற எல்லா மெட்டீரியல்ஸுமே நேச்சுரல் டெரிவேட்டிவ்ஸ் தான். இந்த ஃப்ளோர் கிளீனர் அப்புறம் நம்ம பயன்படுத்தியிருக்கிற இந்த மெட்டீரியல்ஸ் எல்லாமே 100% water soluble, 100% biodegradable, 100% eco friendly. என்னோடய க்ளீனிங் Performance லைசாலுக்கு ஈக்குவலாகவோ இல்லை பெட்டராகவோ இருக்கணும்னு நினச்சி நம்ம ஃபார்முலேட் பண்ணியிருக்கிறோம். இப்போ நம்ம மேக்கிங் வீடியோக்குள்ளே போயிடலாங்க. 1 லிட்டர் பண்ணுறதுக்கு என்ன மெட்டீரியல்ஸ் தேவையோ எல்லாமே நான் எடுத்து வச்சுருக்கிறேன். நான் என்ன ஆர்டரில் யூஸ் படுத்த போகிறேனோ அதே ஆர்டரில் அரேஞ்ச் பண்ணி வச்சிடுறேங்க. அப்போ தான் எனக்கு வந்து மறக்காது. முதல்ல ஒரு 2 லிட்டர் பிளாஸ்டிக் பாத்திரத்தில் ஃபார்முலாவில் எவ்வளோ கொடுத்துருக்காங்களோ அவ்வளோ வாட்டர் நான் ஆட் பண்ணிடுறேங்க. கம்ப்ளீட்டாக அந்த மெஷர்மெண்ட்ஸ் நான் ஃபார்முலாவில் கொடுத்துருக்குறேன், என்ன மெட்டீரியல்ஸ் எவ்வளோ எடுக்கணும், எப்போ ஆட் பண்ணணும்னு சொல்லிட்டு. அடுத்து ஆல்கைல் பாலி குளுக்கோசைடு ஆட் பண்ணலாங்க, ஏபிஜி. அதாவது இந்த ஆல்கைல் பாலி குளுக்கோசைடு அப்படிங்கிறது ஒரு நேச்சுரல் பிளான்ட் டெரிவேட்டிவ், ஒரு எக்ஸலண்ட்டான சர்ஃபாக்டன்ட். ஃப்யூச்சரில் அதிகமாக பயன்படுத்தக்கூடிய சர்ஃபாக்டண்ட்டாக இது இருக்குங்க உலகம் முழுவதும். இதற்கடுத்து லாரைல் குளுக்கோசைடு ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணலாங்க. அடுத்து டீசைல் குளுக்கோசைடு ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணலாங்க. இந்த லாரைல் குளுக்கோசைடு, டீசைல் குளுக்கோசைடு ரெண்டுமே ஏபிஜியோட ஃபேமிலிக்குள்ளே வர்ற ஒரு நேச்சுரல் டெரிவேட்டிவ்ஸ் தாங்க. APG, lauryl glucoside, decyl glucoside மூணுமே நான் அயானிக் சர்ஃபேக்டண்ட்டுங்க. ஏபிஜியை நம்ம பிரைமரி சர்ஃபேக்டண்ட்டாகவும் மற்ற ரெண்டு சர்ஃபேக்டன்ஸையும் கோ சர்ஃபேக்டன்ஸாகவும் நம்ம பயன்படுத்தியிருக்கோங்க. அடுத்து நம்ம சிஏபிபி ஆட் பண்ணுறோங்க. இது சர்ஃபெக்டண்ட்டில் இன்னொரு கேட்டகரிங்க. அதாவது இதுக்கு வந்து பாசிட்டிவ் சார்ஜ், நெகட்டிவ் சார்ஜ் ரெண்டுமே இருக்கும். இது வந்து ஆம்போடெரிக் சர்ஃபெக்டன்ட். அடுத்து பிளான் கிளிசரின் ஆட் பண்ணலாங்க. இது வந்து ஒரு மாய்ஸ்சரைசிங் ஏஜென்ட். அதாவது நம்ம ஃப்ளோர் கிளீனரில் ஒரு வெட்டிங் பர்பஸ்க்காக யூஸ் படுத்துகிறோம், ஒரு லூப்ரிகேஷன் பர்பஸ்க்காக யூஸ் படுத்துகிறோம். இன்னும் கூட இதுக்கு நிறைய ரோல்ஸ் இருக்குங்க. இதை போடும்போது நம்மளுக்கு அந்த ஃப்ளோரோட ஷைனிங் நல்லாயிருக்கும், இன்னும் அந்த க்ளீனிங் பர்ஃபார்மன்ஸையும் இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும். அடுத்து ஏதாவது ஃப்ராக்ரன்ஸ் நம்ம ஆட் பண்ணலாங்க. அதாவது உங்களுக்கு பிடிச்ச எசென்ஷியல் ஆயில் என்ன எடுத்து நீங்கள் ஆட் பண்ணலாம். ரொம்ப குறைவாக ஆட் பண்ணாலே போதுங்க. 2 ml இல்லைன்னா 4 ml add பண்ணால் போதும். லாவெண்டர், ரோஸ், ஜாஸ்மின் எது உங்களுக்கு ஒரிஜினலாக நேச்சுரலாக கிடைக்குதோ அதை ஆட் பண்ணலாம் நீங்கள்.
அடுத்து நான் என்சைம்ஸ் ஆட் பண்ணுறேங்க. நிச்சயமாக நம்ம ஃப்ளோர் கிளீனரில் என்சைம்ஸ் ஆட் பண்ணலாங்க. அது வந்து உங்களுக்கு க்ளீனிங் performance இம்ப்ரூவ் பண்ணுறதோடு மட்டும் இல்லாமல் இந்த க்ளீனிங் ப்ராசஸும் ரொம்ப ஸ்ட்ரெயின் இல்லாமல் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நான் வந்து டிட்டர்ஜென்ட் பர்பஸ்க்காக வச்சுருக்கிற அந்த என்சைம் தான் போட்டிருக்கேன். பொதுவாக ஃப்ளோர் கிளீனருக்கு யூஸ் படுத்தும் போது இன்னும் அதை கரெக்டாக ஆப்டிமைஸ் பண்ணலாம், எந்த என்சைம் போடணும், எவ்வளோ குவான்டிட்டி போடணுங்கிறது. பட் இருந்தாலும் என்சைம் போடும்போது அது எந்த என்சைமாக இருந்தாலும் உங்களுக்கு அந்த க்ளீனிங் performance ரொம்பவே பெட்டராக இருக்குங்க. அடுத்து சோடியம் சிட்ரேட். இதை நான் வாட்டரில் டிசால்வ் பண்ணி வச்சுருக்கேங்க. கொஞ்சம் டர்பிடாக இருந்தது, அதனால் நான் ஃபில்டர் பண்ணி வச்சுருக்கிறேன். ஏன்னா நான் யூஸ் படுத்தினது கமர்ஷியல் கிரேட். சோடியம் சிட்ரேட்டை நம்ம எதுக்கு பயன்படுத்துகிறோம்னா பில்டராகவும் சீலேட்டிங் ஏஜென்ட்டாகவும் நம்ம பயன்படுத்துகிறோங்க. வெறும் சர்ஃபேக்டன்ஸ் மட்டும் போடுறதால சுப்பீரியர் க்ளீனிங் performance நம்மளுக்கு கிடைக்காது. அடுத்து சிட்ரிக் ஆசிட் வாட்டரில் டிசால்வ் பண்ணி ஆட் பண்ணலாங்க. சிட்ரிக் ஆசிட் பொறுத்த வரைக்கும் இது ஆசிடுங்கிறதுனால அந்த ஃப்ளோரில் இருக்கக்கூடிய மினரல் டெபாசிட்ஸ், சோப்ஸ் கம் இதெல்லாம் ஈஸியாக டிசால்வ் பண்ணிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம பிஹெச் வந்து ஃப்ளோர் கிளீனருக்கு 5 to 6 maintain பண்ணணும் அசிடிக் பிஹெச். அதுக்காக நம்ம இதை ஆட் பண்ணுறோம். இதுக்கும் அந்த சீலேட்டிங் ப்ராப்பர்ட்டி உண்டுங்க. அது மட்டும் இல்லாமல் இது ஃப்ளோர் கிளீனரில் ஒரு ஐடியல் மெட்டீரியல். ஏன்னா அந்தளவுக்கு ஒரு சேஃபான மெட்டீரியல் இது. அடுத்து ப்ரிசர்வேட்டிவாக சோடியம் பென்சோயேட் ஆட் பண்ணலாங்க. சோடியம் பென்சோயேட் அப்படிங்கிறது ஒரு நேச்சுரல் டெரிவேட்டிவ் தாங்க. அதாவது sodium salt of benzoic acid. நம்மளுக்கே தெரியும் சால்ட் வந்து நேச்சுரல் மெட்டீரியல் சொல்லிட்டு. அதே மாதிரி பென்சாயிக் ஆசிட் வந்து பெர்ரிஸ்லேருந்து கிடைக்கக்கூடிய ஒரு ஆசிட். ஸோ இது ரெண்டுமே இண்டஸ்ட்ரியல் ப்ராசஸ் பண்ணும்போது கிடைக்கிற மெட்டீரியல் தான் சோடியம் பென்சோயேட். ஸோ அதனால் சோடியம் பென்சோயேட்டை நேச்சுரல் டெரிவேட்டிவ்னு தான் சொல்லுவாங்க. அடுத்து நம்ம இன்னொரு ப்ரிசர்வேட்டிவும் போடுறோங்க. அது வந்து பொட்டாசியம் சார்பேட். இது கூட ஒரு நேச்சுரல் டெரிவேட்டிவ் தான். ஏன் நம்ம ரெண்டு ப்ரிசர்வேட்டிவ் போடுறோம்னு சொல்லிட்டு இப்போ டிஸ்கஸ் பண்ணலாங்க. முதல்ல போடுற ப்ரிசர்வேட்டிவ் சோடியம் பென்சோயேட். அது வந்து பார்த்திங்கன்னா pH range 4.5 வரைக்கும் எஃபெக்டிவாக இருக்கும். ஆனால் நம்ம ப்ராடக்டோட pH வந்து 5 to 6 இருக்கும், இல்லைன்னா 7 கூட இருக்கலாம். ஸோ அதனால் இன்னொரு ப்ரிசர்வேட்டிவ் நம்மளுக்கு தேவைப்படுது. அதனால் நம்ம பொட்டாசியம் சார்பேட்டை போடுறோங்க. இது வந்து அப் டு 9 வரைக்கும் ப்ரிசர்வேட்டிவாக எஃபெக்டிவாக இருக்கும். இப்போ ப்ராசஸ் முடிஞ்சிடுச்சுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம எடுத்து வச்சிடலாம். 24 ஹவர்ஸ் கழித்து செட்டில் ஆன பிறகு எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இப்போது 24 ஹவர்ஸ் ஆகிடுச்சுங்க. இது வந்து பார்க்குறதுக்கு ஹோமோஜீனியஸாக இருக்குது, எதுவும் லேயர் செப்பரேஷன் இல்லை. இதை நம்ம கிளாஸ் பக்கெட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது இதோட கன்சிஸ்டன்சி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
இதனோட pH நம்ம செக் பண்ணி பார்க்கலாங்க. இந்த pH 5 to 6க்குள்ளே தான் இருக்கும். இது கரெக்டான pHங்க. சப்போஸ் pH குறைவாக வந்தால் நம்ம ப்ராசஸில் ஒரு மாடிஃபிகேஷன் பண்ணலாம். அதாவது நம்ம எந்த அளவுக்கு சிட்ரிக் ஆசிட் சேர்க்குறோமோ அந்த அளவை கொஞ்சம் குறைச்சிட்டோம்னா இந்த pH கரெக்டாக 5 to 6 வந்துடுங்க. இல்லை 7 வந்தாலும் ஓகே தான். ஆனால் pH 7 தாண்டி போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா இந்த ஃபார்முலாவோட கெமிஸ்ட்ரி அந்த மாதிரி தான் இருக்குது. அந்த மாதிரி தான் நம்ம ஃபார்முலேட் பண்ணியிருக்கிறோம் இதை. இந்த ஃபார்முலாவில் நிறைய ப்ளஸ் பாயிண்ட்ஸ் இருக்குங்க. இது வந்து 100% natural derivatives, non toxic, pet safe, skin friendly, biodegradable, eco friendly, pH balanced, no bleaching agent, no quaternary ammonium salts, no phosphates, no sulphates, no paraffins, இந்த மாதிரி சொல்லிகிட்டே போகலாம். இருந்தாலும் இதை ஒரு யூனிக் ஃபார்முலான்னு சொல்ல முடியாது. இந்த ஃபார்முலாவில் நம்ம பயன்படுத்தியிருக்கிற எல்லாமே மெட்டீரியல்ஸ் காமனான மெட்டீரியல்ஸ் தான். இது ஒரு யூனிக் ஃபார்முலான்னு சொல்லணும்னா எக்ஸ்ட்ரா சில மெட்டீரியல்ஸ் நம்ம சேர்க்கணும். அதாவது நேச்சுரலாக கிடைக்கக்கூடிய ஹெர்பல் எக்ஸ்ட்ராக்ட்ஸ், அதுக்கு வந்து ஆன்டி மைக்ரோபியல் ப்ராப்பர்ட்டிஸும் இருக்கணும், நல்ல ஸ்மெல்லும் கொடுக்கணும், அதே மாதிரி அதுக்கு க்ளீனிங் ப்ராப்பர்ட்டி இருக்கணும், ஈஸி அவைலபிளாக இருக்கணும், மற்றபடி நான் டாக்ஸிக்காக இருக்கணும். ஸோ இந்த மாதிரி சில ப்ராப்பர்ட்டிஸோட 1 or 2 herbal extracts நம்ம கண்டுபிடிச்சி அதை இதில் சேர்த்து அதில் காம்பட்டபிலிட்டி பார்த்து அதில் ஷெல்ஃப் லைஃப்பும் பார்த்தோம்னா இதை நம்ம வந்து ஒரு யூனிக் ஃபார்முலாவாக மாற்றி பேட்டன்டே அப்ளை பண்ணலாங்க.